நம்மளுடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்துட்டு பழைய ரூபாய் தாள்களான 500 ரூபாய் நோட்டையும் 1000 ரூபாய் நோட்டையும் வந்துட்டு வாபஸ் வாங்கிக்கிட்டு புதிய ரூபாய் நோட்டான 2000 ரூபாய் தாளை வந்துட்டு அதுக்கப்புறமா 500 ரூபாய் தாளை வந்துட்டு வெளியிட்டதுல மிகப்பெரிய குளறுபடிகள் வந்துட்டு ஏற்பட்டு கொண்டு தான் வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இந்த விஷயங்கள் முடிஞ்சு 3 மாசம் ஆச்சு அப்படின்னு சொல்லி நினைச்சாலும் அது இன்னும் தொடர்ந்து வந்துகிட்டே தாங்க இருக்கு. ஆமாங்க, ஆரம்பிச்ச முதல்ல இருந்து வந்துட்டு நம்ம ATM வாசல்லையும் வந்துட்டு பேங்க் வாசல்லையும் வந்துட்டு சாப்பாடுலாம் கட்டிட்டு போய் நின்று இருந்தோம். அதுக்கப்புறமா வந்துட்டு 2000 ரூபாய் தாள்கள் வெளியே வந்தன. 2000 ரூபாய் தாள்கள் வெளியே வந்தோம்னா சில்லறைக்கு ரொம்ப அலைஞ்சிட்டே இருந்தோம். சரி ஓகே, அதுக்கப்புறமா வந்துட்டு இப்போ படிப்படியாக வந்துட்டு 500 ரூபாய் நோட்டுகள் வந்துட்டு அச்சிட்டு வெளியிட்டு வந்ததுனால அந்த சில்லறை தட்டுப்பாடு கொஞ்சம் தூங்கிச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்துட்டு ATMல ஓரளவுக்கு வந்துட்டு காசு ஒழுங்கா வந்துட்டு இருக்கு அப்படின்னு வந்துட்டு நம்ம ஒத்துக்கலானே வச்சுக்கோங்களேன். ஆனா அவ்வப்போது வந்துட்டு பல இடத்துல வந்துட்டு 2000 ரூபாய் தாள்கள் வந்துட்டு போலியாக அச்சிடப்பட்டு தான் வந்துட்டு இருக்கு. ஆமாங்க, மோடி அவர்கள் வந்துட்டு இந்த தாளை போலியா வந்துட்டு அச்சிடவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் பேங்க் கூட வந்துட்டு நமக்கு உறுதி அளிச்சிருந்தாங்க. ஆனா தற்போது 2000 ரூபாய் நோட்டுகளும் சரி 500 ரூபாய் நோட்டுகளும் சரி பல முறை வந்துட்டு போலியாக வந்துட்டு அச்சிடப்பட்டு வெளியே வந்துட்டு இருக்கு. அவ்வளவு எதுக்குங்க, 2000 ரூபாய் நோட்டு வெளியே வந்த புதுசுலேயே வந்துட்டு ஒரு நபர் வந்துட்டு 2000 ரூபாய் தாளை கலர் ஜெராக்ஸ் எடுத்து அதை அப்படியே எடுத்துன்னு போயிட்டு மதுபான கடையில கொடுத்து சில்லறை வாங்கிட்டு போயிருக்காங்க. இது போன்ற விஷயங்கள் சென்னையில தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கு. மேலும் இப்போது இந்தியாவிலும் பல இடத்துல வந்துட்டு இது போன்ற செயல்கள் நடந்து வந்துட்டு இருக்கு. மேலும் வந்துட்டு அரசே வந்துட்டு 2000 ரூபாய் தாள்களையும் 500 ரூபாய் தாள்களையும் அச்சிடும் போது பல தவறுகளை செய்திருப்பதாகவும் ATM இருந்து வர பணங்கள் வந்துட்டு பாதி அச்சிடப்பட்டு வந்துட்டு இருக்கதா வந்துட்டு பல கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டு வந்துட்டு தான் இருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி வராத ஒரு பிரச்சனை இப்ப புதுசா வந்திருக்குங்க. ஆமாங்க, ATMல வந்துட்டு எப்பவுமே நல்ல நோட்டு தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே நினைச்சுக்கிட்டு இருப்போம். அதனால ATM வந்து வர காசு கண்டிப்பா வந்துட்டு கள்ள நோட்டா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு 100% செக்யூரிட்டியோட எடுத்து நம்ம பாக்கெட்ல வச்சுப்போம் ATMல இருந்து காசு வந்துச்சுன்னா. ஆனா நேற்று என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பாரத ஸ்டேட் வங்கியோட ATMல வந்து போலி 2000 ரூபாய் தாள் வந்துட்டு ATMல இருந்து வெளியே வந்திருக்குங்க. ரூபாய் நோட்டுலாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு தான் போட்டிருக்கோம். ஆனா அந்த போலி ரூபாய் நோட்ல வந்துட்டு சில்ட்ரன்ஸ் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லி இருக்கு. மக்கள் இது குறித்து விழிப்புணர்வு அதிகமா வச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாம ATMல நீங்க கேஷ் எடுத்தாலும் சரி, உங்களோட கேஷை 1க்கு 2 முறை வந்துட்டு கிளியரா செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அதில் ஏதாவது மாற்றம் இருக்கும் பட்சத்துல அருகில் இருக்கும் அந்த ATMோட வங்கி கிளையில போயிட்டு நேரடியா வந்துட்டு தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலமா கேட்டுக்கிறோம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.